வாழ்க வளமுடன்.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்?
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால், இன்றைக்கி பச்சை பயிரை நினச்சி பெசரட்டு பாப்பா. இப்போ நான் வந்து இந்த மஞ்சள் சிறுபருப்பு சொல்லுவா இல்லையா, பாசிப்பருப்பு, சிறுபருப்பு,
தோலி நீக்கிய பச்சை பயிர்,
ஆமாம், தோலி நீக்கிய பச்சை பயிறு பருப்பு, ஆமாம், அதை வச்சு ஒரு தோசை வாக்குறேன்.
பருப்பா உடச்சி.
அது எப்படி செய்யலாம், என்ன ப்ரப்போர்ஷன் பார்க்கலாம் நம்ம.
சரி.
இது வந்து கம்பேரிட்டிவ்லி மற்ற இன்க்ரீடியன்ஸை விட கொஞ்சம் கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கும்.
ம்
இதை அரைச்சி வச்சா டக்குன்னு புளிச்சு போயிடும்.
ம்
அதனால் நான் எப்போவுமே உப்பு போடாமல் அரைச்சி வச்சுடுவேன். பார்க்கும்போது எடுத்து உப்பு போட்டு கரைச்சி
இது புளிக்காமலும் வைக்கலாம்.
அரைச்சிட்டு உடனே பார்க்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓகே.
இப்போ அதுக்கு வந்து என்ன தேவையான சாமான் பார்க்கலாம்.
ம் அங்கேருந்து கட்டு.
இது நம்ம இப்படி வரிசையாக வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
1 கப் பாசிப்பருப்பு, அரை கப்பு நான் வந்து இந்த ஸ்டீல் கட் ஓட்ஸ்ன்னு காயத்ரி கொண்டு வந்தேன்.
ம் அரிசிக்கு பதிலாக.
ஆமாம், இங்கே நான் அந்த புரோட்டீன் கஞ்சி மாவு வச்சுருக்கிறதுனால அதுதான் கஞ்சி குடிக்கிறோம்.
ம்
இது வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கிறது. அதனால் இதை தோசை இட்லி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இந்த தடவை ரா ரைஸுக்கு பதிலாக இது 1 கப், அரை கப், கால் கப்
ம் ம் அது வந்து முழு உளுந்து.
முழு உளுந்து, கால் கப், அரை கப், 1 கப்.
ம்
இது ஒரு பங்கு, இது 2 பங்கு, இது 4 பங்கு.
ம்
இதை நனைச்சி ஒரு 2 hours களைஞ்சிட்டு நல்லா ஊற வச்சா போதும். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடுறேன். நான் வந்து கிரைண்டர் போட்டேன், அதனால் அழகாக
ம் இரு, இதெல்லாம் காட்டு.
கிரைண்டரில் அரைச்சி எடுத்துட்டேன்.
ம்
கிரைண்டரில் அரைச்சா அதோட டெக்ஸ்சர் தனியாக தான் இருக்கும்.
எது பச்சை கலையாக வந்திருக்கு?
அதாவது அதை தான் காமிக்கிறேன் பாரு.
ம்
இந்த ஊற வச்சு அரைக்கும்போது இஞ்சி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி.
ம் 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 ம்
கொத்தமல்லி இப்போ தான் சந்தைக்கு போயிருக்காரு, இனிமேல் தான் வரும். இருந்த கொத்தமல்லியெல்லாம் போட்டு அரைச்சிட்டேன் இதில். இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இதை எப்படி வார்த்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம் நம்ம.
சரி சரி, காலில் என்ன கட்டுன்னு எல்லோரும் கேட்குறேன். எங்கே இருக்குது கட்டு? கால் கட்டு.
கால் கட்டு,
ம்
இந்த கட்டு இப்போ கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக என்னோட காலில் இருக்கு.
ம்
ஒரு ஆணி வந்ததுமா
ஆணினா கான்.
கான்.
ம்
அதை டாக்டர்கிட்ட இரு தோசைக்கல் காஞ்சிடுத்து
ம்
ஒரு தோசையை விட்டுருவோம் நம்ம இப்போ.
போடு. ம் இது பேசன் காட்சியில் மாதிரி வருது.
ஆமாம், சாப்பிட்டாலுமே எனக்கு என்னவோ இது கொஞ்சம் இந்த கடலை மாலை ஆம்லெட்டுன்னு ஒன்று போடுவாளே, இந்த தோசைக்கு ஏன் எண்ணெயெல்லாம் விட கொஞ்சம் நெய் விட்டு பார்த்தோம்னா நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம். ம் பசு நெய். ம்
இப்போ அது ஒரு டாக்டர்கிட்ட கொண்டே காமிச்சு அவர் வந்து லோக்கல் அனஸ்தீஷியா கொடுத்து சுழஞ்சி எடுத்து எல்லாம் பண்ணினார். ஒரு 2 மாதம் ஒன்றும் இல்லாமல் இருந்தது. 3வது மாதம் திருப்பியும் வந்துடுத்து.
போ.
அப்புறம் அந்த பெடிக்யூர் பண்ணுறவ வந்து அதை நல்லா சுழஞ்சி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டு எல்லாம் பண்ணினா. ஒரு மாதம் இல்லாமல் இருந்தது.
திரும்ப வந்துடுது.
1000 ரூபா செலவழிச்ச போது 3 மாதம் இல்லாமல் இருந்தது. 500 ரூபா செலவழிச்ச போது ஒரு மாதத்தில் வந்துடுத்து.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் ஒருத்தர் ஒவ்வொரு வைத்தியம் சொல்லுவாள். கடைசியாக ஒருத்தர் சொன்னால், சூடமும் மருதாணி இலையும் வழக்கெண்ணெயில் குழச்சி வச்சு கட்டுங்க, சரியாக போயிடும்னு. இப்போ அதை வச்சு கட்டிட்டு அது தரையில் வந்து பாடி வெயிட்டோடு அழுந்தும் போது ரொம்ப வலிக்கிறது. அதனால் கொஞ்சம் காட்டனை வச்சு இதை கட்டின்ட்டுருவேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் விரல் தரையில் படும்போது அந்த காட்டனில் வந்து அந்த ப்ரெஷர் போய்க்கும். அதனால் காலில் மருதாணி சூட வைத்தியம் வலி இல்லாமல் இருக்குது.
இது மருதாணி சூடம் வைத்தியம் சார் தேவையில்லையா? பட் ஆனால் ஆணி போல்.
ஆணி போக மாட்டேங்க. ஆணியை திருப்பியும் டாக்டர்கிட்ட போய் எடுக்க தான் வேணும் போல இருக்குது.
ம்.
எடுத்தால் வராமல் எப்படி இருக்கணும்? அவர் ஆன்டிபயோட்டிக்லாம் கொடுத்தாரு.
ம் ம்.
எனக்கு என்னன்னு தெரில.
போ, வயசாயிட்டம்மா.
வயசாயிட்டு என்ன காரணம்னு பார்த்துட்டுருக்கு எல்லாத்துக்கும்.
ஆஹா, அருமையாக வருது ஒட்டாமல்.
இந்த தோசை ஒரு தடவை நம்ம தொத்தலாத்தரில் இருக்கும்போது 80s நம்ம பேசினதுனால காப்பிட்டு அந்த தாத்தாக்கு வார்த்து கொடுப்பேன்.
ம். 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 ம்.
ஆட்டுக்கல்ல அரைச்சி வார்த்ததுக்கு பேர் சிலுக்கு தோசை.
ம்.
அப்படி இருக்கும். கிரைண்டர் மிக்சி எல்லாம் சுமாராக தான் இருக்குது. நம்ம ஆட்டுக்கல்ல அரைச்சி
ஆனால் நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் அடை மாதிரி வரும். கல் ரொம்ப சூடாக இருக்கும்.
ஆமாம்,
ம்.
கல் சூடாயிடுது.
கொஞ்சம் சரி, தப்பு இல்லை. ம்.
இதை கொஞ்சம் குண்டாகவும் ஆக்கலாம், மெல்லிசாவும் ஆக்கலாம், நம்ம இஷ்டம் போல் பார்த்துக்கலாம்.
ம். ரொம்ப நெய் விடாத, கொஞ்சமாக விடு போடும்.
போது நம்ம இதோடு சாப்பிடும்போது நம்ம எண்ணெய் விட்டு பார்த்தோம்னா எண்ணெய் வாசனை டாமினண்ட்டாக இருக்கும்.
இதோட
இந்த பைத்தம்பருப்பு வாசனையெல்லாம் வராது.
ம். ம்.
அதனால் இதில் இந்த கொத்தமல்லி, இஞ்சி, பைத்தம்பருப்பு இந்த வாசனையெல்லாம் வரணும்னா நம்ம சொட்டு நெய் விட்டு பார்த்தோம்னா நெய்யை உருக்கி வச்சுக்கலாம். நீங்கள்
என்ன பேர் இந்த தோசைக்கு?
தோசைக்கு பேர் வைக்கணும் இனிமேல் தான்.
வைக்கணும். மஞ்சள் தானே? ஏன்னா ஹரித்ரா பிரியை, அது என்னது?
ஹரித்ரா நைக்க ரசிகா அன்னம் அது.
ம். ஹரித்ரா, ஹரித்ரானா கலர் தானே?
ஹரித்ரான்னா மஞ்சள் கலர்.
ஹரித்ரா தோசைன்னு வச்சுடலாம்.
ஆமாம், இது நவராத்திரியில் கூட அம்பாளுக்கு ஒரு நாள் பண்ணி நைவேத்தியம் பண்ணல.
ம். நவராத்திரி அதுக்குள்ளே திருப்பிட்டேன். ம்.
காந்திடுறது இல்லை.
நல்லா வந்திருக்கு.
ம்.
Very good.
வச்சுக்கோ, நான் சாம்பார் ஒன்றில் எடுக்கிறேன். இந்த தோசைமா நீங்கள் அரைக்கிறத ஓட்ஸுக்கு பதிலாக ரா ரைஸ் போட்டு அரைச்சேன்னா
இன்னும் கரகரன்னு வரும்.
கரகரன்னு வராது. இப்படியே அரைச்சி இதில் ஈனோ போட்டு கலந்து நம்ம டோக்லா பாயில் பண்ணுற மாதிரி பாயில் பண்ணி கட் பண்ணி தாளிசம் போட்டேன்னா அது ஆகிடும்.
ம். அப்படியே வச்சு. Very good.
அதே மாதிரி அடை கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சேன்னா பயத்தம்பருப்பு அடை ஆகிடும்.
ம். ம்.
கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி கொஞ்சோண்டு சமையல் சோடா போட்டு கரைச்சி இட்லி பார்த்தேன்னா அது இட்லிக்கு வந்து ஒரு பயத்தம்பருப்பு ஒரு உளுந்து ஈக்குவல் அமௌண்ட்டு நினச்சி அரைச்சேன்னா பயத்தம்பருப்பு வச்சு நிறைய டிஷ் பண்ணலாம்.
ஆ.
பாயசம் பண்ணலாம், பொங்கல் பண்ணலாம், அப்புறம் உக்காரை பண்ணலாம், எத்தனையோ விஷயங்கள். பயத்தம்பருப்பு வந்து கடப்பா பண்ணலாம், சொதி பண்ணலாம். பயத்தம்பருப்பை வச்சுன்னு பண்ணுறதுக்கு ஒரு 100 ரெசிபிஸ் இருக்குது.
டிஷ் இருக்குது. அப்போ யார் டேஸ்ட் இன்னைக்கு?
இப்போ காயத்ரி தான் டேஸ்டர் இன்னைக்கு.
குட்டி மாமி வர சொல்லலாம்.
ஹலோ, யம்மி யம்மி.
ஆ, எப்படி இருக்கு பாரு.
இதுக்கும் வெறும் தோசைக்கும் என்னம்மா டிஃப்ரென்ஸு?
வெறும் தோசையில் வந்து ரைஸ் நிறைய இருக்கும்.
ஆஹா,
இதில் பாசிப்பருப்பு மெயின்.
வெறும் தோசை அரிசி உளுந்து.
அரிசி உளுந்து.
இல்லை,
பாசிப்பருப்பு ரைஸ் இடத்துல பாசி
இது புரோட்டீன் ஜாஸ்தி.
இது ப்ரோட்டீன் ஜாஸ்தி.
இது அடை, இதுக்கும் அடைக்கும் என்ன டிஃப்ரென்ஸு?
அடை கொரகொரன்னு இருக்கும், தட்டணும்.
கொரகொரன்னு அரைச்சா அடை.
அழகா.
Yummy, very good.
Very good.
ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கு.
ம்.
தோசை மாதிரியே இருக்கு டெக்ஸ்சர்.
ம்.
புரோட்டீன்.
சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் வருது கரெக்டாக சொல்லு பார்க்கலாம்.
அம்மாவுக்கு தோன்றது சொன்னால் கரெக்ட். அது
பெசரட்டு பெசரட்டு.
அஃப்கோர்ஸ் பெசரட்டு, பச்சை பயிராச்சா பெசரட்டு.
பெசரட்டு தான். பச்சை பயிருக்கு பதிலாக உடச்ச பயிர் போட்டிருக்கு.
ஆமாம்.
சில பேர் கேள்வி கேட்டிருக்காம்மா, இந்த
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
மாதிரி இந்த யூரோப்பில் இருக்கிறவாள்லாம் இந்த புழுங்கல் அரிசி கிடைக்காதவா, அவளுக்கெல்லாம் என்ன ரெசிபி அது புளிக்க வைக்கிறதுக்கு, புளிக்காமல் வாக்கிறதுக்கு?
ஆ. ம்.
இது மூங்கு பீன் எல்லா இடத்துலையும் கிடைக்கும் இல்லையா?
மூங்கு பீன் தோசை பார்க்கலாம்.
ம்.
அதாவது வெந்தயம் வந்து நீங்கள் தோசைக்கு எவ்வளவு போடுறீங்களோ அந்த வெந்தயத்தை முத நாள் ராத்திரி ஊற போட்டு வச்சிடணும்.
ம். ம். ஒரு ஸ்பூன் தானே போடுவோம்.
ஒரு ஸ்பூனை முத நாள் ராத்திரி களைஞ்சி ஒரு கிண்ணத்தில் அளவாக தண்ணி விட்டு ஊற போட்டு வச்சிடணும்.
ம்.
உளுந்து அரைக்கும் போது அந்த தண்ணியோடு அதை போட்டு அரைச்சேன்னா வெந்தயம் ஃபுல்லாக ஃபைபர்.
ம். ஆமாம்.
நிமிஷமாக அதான் அபர்ணா சொல்லுவா, நீங்கள் கரைச்சி வச்சா மட்டும் காலம்புரை பொங்கிடுறது அப்படிம்பா. அதான் அந்த வெந்தயம் தான் டெக்னிக், அது வேற எதுவுமே டெக்னிக் கிடையாது.
நான் ஒரு தடவை கால் கப்பு வெந்தயம் போட்டு அரைச்சி அப்படியே ஒன்றுக்கு அஞ்சா அப்படியே புசு புசு.
ம். அதான் அதுதான்
ஆனால் கசப்பு கசப்பு தாங்க முடியல.
அது வெந்தயம் அளவாக போடணும்.
ம்.
ஒரு 4 கப்பு அரிசி போட்டால் ஒரு 2 ஸ்பூன் டீஸ்பூனால் 2 ஸ்பூன் வெந்தயம். அந்த 2 ஸ்பூன் வெந்தயத்தை முதல் நாள் ராத்திரி ஊற போட்டு போட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இன்னும் சாப்பிட்டுட்டேன்.
வாழ்க வளமுடன்.